Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? சரி, ஓகே. என் கூட சேர்ந்து இந்த ஆக்டிவிட்டீஸை நீங்களும் பண்ணணும். ஓகே, நமக்கு ஃபர்ஸ்ட் லெசனாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலா வரும் செயற்கைக்கோள். என்னது? உலா வரும் செயற்கைக்கோள். அதை பற்றி நமக்கு நம்மளே பார்த்தோமே ஃபர்ஸ்ட் லெசனில் உலா வரும் செயற்கைக்கோள் கொடுத்துருந்தாங்க. ஒரு பாட்டெல்லாம் அழகாக பாடணுமா? அதை பற்றின எக்ஸசைஸ் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நினைவுகள் மலரட்டும் சொல்லிட்டு அடுத்து வருவது என்ன நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ இங்கே ஒவ்வொரு எழுத்துக்களாக கொடுத்துருக்காங்க. இங்கே இல்லு இல்லுன்னா வால், கல், வில், பல், கால், சொல், பால், நில் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே இர் நடுவில் கொடுத்துட்டு அதை சுற்றி என்னென்ன வார்த்தைகள்லாம் நம்ம போடலாம். அதே மாதிரி இங்கே இன்னுன்னு சொல்லி கொடுத்துட்டு என்னென்ன எழுத்துக்களில், அதாவது மீனிங்ஃபுல்லான ஒரு எழுத்துக்களை நம்ம போடணும். அதே மாதிரி இங்கே ஈன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம எப்படி எழுதலாம்னா காய், பாய், தாய், நாய், வாய், சேய், போய், மொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதலாமா? அந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் போட்டு நம்ம ஒரு புதிய வார்த்தையை உருவாக்குவோம். அடுத்து பாருங்க, வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்களை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே என்னென்ன வேறுபாடுகள்லாம் இருக்கா பாருங்க. இங்கே வந்து வண்ணத்து பூச்சி இருக்குது, ஆனால் இங்கே தும்பி மாதிரி ஒரு பூச்சி பறக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல மேகங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுக்கல? மேகம் வந்து கொடுக்கல. அப்புறம் இங்கே ஒரு பூ இருக்குது, ஆனால் இங்கே பூக்களே கிடையாது. ஸோ இந்த மூன்று வேறுபாடுகளை வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம தொடர்களை அமைக்கணும். இங்கே பாருங்க, தும்பி அவங்களே கொடுத்துட்டாங்க, தும்பி அழகாக பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, நம்ம பூக்களை வச்சு எழுதலாமா? பூக்கள், வண்ண வண்ண பூக்கள் அழகாக இருக்கும். அடுத்து பாருங்க, மேகம். மேகம் இல்லாமல் இருந்ததானே? மேகங்கள் வானில வானில் எப்படி போகும்? மிதந்து செல்கின்றது. மேகம் வானில் மிதந்து செல்கின்றது. அடுத்து பாருங்க, பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இங்கே சில படங்கள் கொடுத்துருக்காங்களா? இந்த படங்களுக்கு பொருத்தமான பெயர் எதுன்னு நம்ம எடுத்து எழுதணும். பாருங்க, இது என்னது? உயரமான மரம். இங்கே உயரமான மரம் எழுதியாச்சு, இங்கே இருக்குங்களா? அடுத்து இங்கே எது? வானவில். நமக்கு எல்லாம் பிடிக்கும்ல, மழைக்காலத்தில் வரக்கூடியது. இப்போ இது என்னது? ஏழு வண்ண வானவில். இங்கே இருக்குங்களா? ஏழு வண்ண வானவில். அடுத்தது கடற்கரை தானே? இது என்னன்னு கொடுத்துருக்காங்க இங்கே? ஆழமான கடல். அடுத்து ஒரு ஆறு மாதிரி போகுதுங்களா? அதுக்கு நீளமான ஆறு. அடுத்து பாருங்க, அழகான ஒரு பொம்மை உட்காந்துருக்கா, அப்போ அழகான பொம்மை. இப்போ அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, படம் பார்ப்பேன், வினா எழுதுவேன். இது என்னது? சேவல் இருக்கா? அதுக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டின் எப்படி எழுத எழுதலாம்? அழகு சேவலை ஏன் கூவுகிறாய் அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, பச்சை கிளி இருக்கா? அதுக்கேற்ற மாதிரி வினா நம்ம எப்படி அமைக்கலாம்? பச்சை கிளியே என்ன சாப்பிடுகிறாய்? பாருங்க, அது ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கப்ப பச்சை கிளியே என்ன சாப்பிடுகிறாய்ன்னு எழுதலாமா? அடுத்து பாருங்க, வண்ண மயில் இருக்குங்களா? அழகான தோகையை விரிச்சுக்கிட்டு அழகு மயிலே ஏன் ஆடுகிறாய் அப்படின்னு சொல்லி எழுதலாமா?
அடுத்து பாருங்க, இங்கே நத்தை இருக்கா, அழகாக பார்த்துட்டு செல்ல நத்தையே எங்கு செல்கிறாய் அப்படின்னு சொல்லி எழுதலாமா? ஸோ இந்த மாதிரி நம்ம வினாக்களை நம்மளே அமைச்சு எழுதி பழகிக்கிறணும். அடுத்து குறிப்பு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. நேற்று, இன்று, நாளை. இந்த சைடு பாருங்க, வண்ணத்தால் அழகு பட்டம் உயரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நேற்று அப்படின்றதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அமுதன் நேற்று கடைக்கு சென்றான், கடைக்காரரை பார்த்தான், வண்ணத்தால் வாங்கினான். இப்போ அமுதன் நேற்று கடைக்கு சென்றான், கடைக்காரரை பார்த்தான், வண்ணத்தால் அதை வாங்கிட்டான். அதை வச்சு என்ன செய்யணும்? அழகு பட்டம் செய்யணும்ல, அதுதான் இன்று. இன்று அவன் என்ன செய்யற, அந்த படங்களை பாருங்க. இன்று வண்ணத்தாள்களை பயன்படுத்தி அமுதன் அழகு பட்டம் இன்று செய்தான். இப்போ இன்று என்னது, அவன் அழகு பட்டம் செஞ்சிட்டான். நாளை அவன் என்ன செய்தான் செய்வான் அந்த பட்டத்தை வைத்து? நாளை அழகு பட்டத்தை வானில் உயரே பறக்க விடுவான். நாளை அழகு பட்டத்தை வானில் உயரே பறக்க விடுவான். இங்கே இருக்குங்களா உயரே, அழகு பட்டம், வண்ணத்தால், அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் நம்ம இந்த சொற்றொடரை உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துறாங்க? படித்து மகிழ்வேன் விடையளிப்பேன். இங்கே ஒரு அழகான பாட்டு கொடுத்துருக்காங்க, செக்க சிவந்த செம்பருத்தியே அப்படின்னு சொல்லிட்டு செம்பருத்தியை பற்றின ஒரு பாடல். அதுல இருந்து கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பதில் எழுதணும். பாருங்க, பாடலில் உள்ள செம்பருத்தி பற்றிய வருணையை வருணனையை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடிய வருணனை என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்க சிவந்த செம்பருத்தி, அதுதான். அடுத்து பாருங்க, செம்பருத்தி உதிர்ந்து என்ன செய்யும்? என்ன செய்யும்? செம்பருத்தி உதிர்ந்து மண்ணில் சிரித்திடும். எல்லாமே இந்த பாடல்ல இருக்கக்கூடிய வரிகள் தான். அந்த பாருங்க, உதிர்ந்ததும் மண்ணில் சிரித்திடுவேன். இப்போ உதிர்ந்து மண்ணில் சிரித்திடும். அடுத்து செக்க சிவந்த இச்சொல்லை பயன்படுத்தி ஒரு தொடர் எழுதுக அப்படின்னா மாலை வேளையில் வானம் செக்க சிவந்து காணப்படும், அந்த மாதிரி எழுதலாம். அடுத்து செம்பருத்தியிடம் நீங்கள் கேட்க விரும்பும் வினா என்ன? அதுக்கேற்ற வினா என்ன? நீ எப்பொழுது மலர்வாய், நீ எப்பொழுது அந்த அழகான உன்னோட இதழ்களெல்லாம் எப்பொழுது விரிப்பாய் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாமா? அப்ப எப்பொழுது மலர்வாய். அடுத்து பாருங்க, சரியான தொடரை டிக் செய்வேன், அதாவது இந்த சரியான குறியிடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது என்ன செய்யறான்? அவன் குதிக்கிறானா இந்த இதுல? அப்ப அப்ப அவனா அவளா? இது பாயா கேர்ளா? அவன் தானே. அப்ப அவன் குதிக்கிறான், அதுதான் சரியானது. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? பேசிட்டு இருக்காங்களா? அப்ப எப்படி எழுதலாம்? அவர்கள் பேசுகிறார்கள். ரெண்டு பேரும் பன்மை, ஒருவர்னா ஒருமையில இருக்கு, இரண்டு பேரு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள்னாலே நம்ம பன்மைன்னு பார்த்துருக்கோமா? ஸோ ரெண்டு பேர்னாலே பன்மை. அப்ப அவர்கள் பேசுகிறார்கள். அடுத்து பாருங்க, அவள் வரவேற்றல, அவர் அவர்கள் வரவேற்றனர் வர்றது நிறைய பேர் இல்லை, அவள் தான், அவள் ஒருத்தி தான் என்ன பண்றா, இந்த பையனை வரவேற்கிறா. அப்ப அவள் வரவேற்றாள். இங்கே கோழி குஞ்சு குருவி குஞ்சு எல்லாம் மரக்கிளையில் உட்காந்துருக்குங்களா? அப்போ அவை அமர்ந்தன. அவை அமர்ந்தன. அமர்ந்ததுன்னா ஒருமையில வரும். அமர்ந்தன அப்படின்னா பன்மையான சொல். சரிங்களா? அடுத்து பாருங்க, உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே என்னென்ன சொல்லலாம் இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு பிக்சரை நம்ம மனிதனாக பார்த்துக்கிறோம். அது என்ன செய்யுது? நடக்கிறேன், டேஸ் நடக்கிறேன் அப்படின்னா நான் நடக்கிறேன். நான் நடக்கிறேன் தானே சொல்லுவோம். நாங்கள் நடக்கிறேன் அப்படின்னா சொல்லுவோம். அப்படி தப்பு தானே? இப்போ நான் நடக்கிறேன், இப்போ நான் தான் இங்கே கரெக்டாக வரும். அடுத்து படிக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்போம். யாரை பார்த்து கேட்போம்? நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்க ப அவங்கள தானே பார்த்து கேட்போம். அப்போ எப்படி கேட்போம்? நீ படிக்கிறாயா அப்படின்னு சொல்லி தானே கேட்போம். அப்போ நீ இங்கே என்ன வரும்? நீ. இங்கே வந்து பறவை பறக்கிறதா? இப்போ என்ன செய்யுது? பறக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. பறவைக்கு என்ன சொல்லலாம்? அது பறக்கிறது. எப்படி சொல்லலாம்? அது அதுன்னு சொல்லலாமா? அப்போ அது. இங்கே பாருங்க, விளையாடுகிறார்கள். இங்கே மாணவர்கள் குழந்தைகள்லாம் விளையாடுகிறார்களா? அப்போ எல்லாருமே விளையாடுகிறார்கள். அப்போ எப்படி சொல்லலாம்? அவர்கள் விளையாடுகிறார்கள். அவர்கள் விளையாடுகிறார்கள். இங்கே பாருங்க, ஆடு மாடெல்லாம் ஆமா ஆடுகள்லாம் மேய்கின்றதா? நிறைய ஆடுகள் இருக்கு. இப்போ ஒரு பறவை அப்படின்னா பறக்கிறதுன்னு சொல்லலாம். நிறைய பறவைகள் இருந்துச்சுன்னா பறக்கின்றன அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரிதான் இங்கே நிறைய ஆடுகள் இருக்கிறதுனால இங்கே மேய்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வார்த்தை இங்கே என்ன போடணும்? அவை மேய்கின்றன. சரிங்களா? பன்மையில வந்தா அவை, ஒருமையில வந்தா அது. புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம கரெக்டாக பன்மையா ஒருமையான்னு சொல்லி பார்த்து எழுதணும். அடுத்து பாருங்க, உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். இதுவும் நம்ம பார்த்த மாதிரி தான், ஒருமை பன்மை தான். பாருங்க, டேஸ் சாமந்திப்பு கொண்டு வருகிறேன். வருகிறேன் அப்படின்னாலே நான், நான் தான் வரும். சரிங்களா? நான் சாமந்திப்பு கொண்டு வருகிறேன். அப்புறம் அந்த பையன் இவன்ட்ட சொல்றான், செம்பருத்திப்பூ கொண்டு வா அப்படின்ட்டு நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்து தான் சொல்லுவோம். அப்ப நீ செம்பருத்திப்பூ கொண்டு வா அப்படின்றது. அடுத்து பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் நார் எடுத்து வருகிறோம். நாங்கள், அப்ப நிறைய பேர் இருந்தா வருகிறோம். நாங்கள் நார் எடுத்து வருகிறோம். அடுத்து பாருங்க, இந்த வார்த்தை என்ன பண்ணுது? அல்லிப்பூ கொண்டு வருகிறதா? அப்ப அது இப்போ ஒருமையில இருந்து அதுன்னு சொல்லி போடணும்னு சொல்லியிருக்கோமா? வருகிறது, து அது அல்லிப்பூ கொண்டு வருகிறது. அடுத்து பாருங்க, இங்க கீழே குரங்குகள்லாம் இருக்குங்க. என்ன எடுத்துட்டு வராங்க? பனை ஓலைகள். இப்போ இவங்க நிறைய குரங்குகள் இருக்கா? ஒரு மூ ஒன்றுக்கு மேற்பட்டதுனாலே நிறையான்னு அர்த்தம். அது பன்மையில வருது. பன்மையில வந்தால் நம்ம என்ன போட சொல்லியிருக்கோம்? அவை, அவை பனை ஓலைகளை தூக்கி வருகின்றன. சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்க என்ன பண்ணிட்டாங்க? எல்லா பொருட்களையும் வச்சு இந்த ஒரு அழகான பூங்கொத்து ரெடி பண்ணிட்டாங்க. ஐ அழகான பூங்கொத்து த தயாராகிடுச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பிடித்ததை வரைவேன், அதை பற்றி எழுதுவேன். இங்கே ஒரு நாய்க்குட்டி வரைஞ்சிருக்காங்க, அதை பற்றி இவங்க எழுதியிருக்காங்க. நம்ம என்ன வரைஞ்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, அதாவது வண்ணத்து பூச்சி வரைஞ்சிருக்கோம். அதை பற்றி ஒரு பாட்டாகவே நம்ம எழுதியிருக்கோம் பாருங்க. வண்ண வண்ண வண்ணத்து பூச்சி, எனக்கு பிடித்த வண்ணத்து பூச்சி, பல வண்ணங்களில் இருக்குமே, பறந்து பறந்து செல்லுமே, பூக்களில் உள்ள தேனையெல்லாம் நன்றாய் உறிஞ்சி குடித்திடுமே அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடித்தமான ஒரு படங்களை இங்கே வரைஞ்சி அதுக்கேற்ற மாதிரி வரிகளை நீங்கள் கீழே எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, கனியன் தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கனியன் தோட்டத்தில் நிறைய காய்கறிகள்லாம் போட்டிருக்காங்க. என்னென்ன காய்கறிகள் பாருங்க. பாகற்காய் இருக்கு, மிளகாய், தக்காளி, தேங்காய், அவரைக்காய், எலுமிச்சை, பீர்க்கங்காய், புடலங்காய், கத்தரிக்காய், சுரைக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி பல காய்கறிகளை போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது தானே. காய்கறி பழங்கள்லாம் நம்ம அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இனிமேல் அம்மா அப்பா காய்கறி கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லக்கூடாது. எல்லாருமே அந்த காய்கறிகளை வாங்கி நல்லா சாப்பிடணும். இது எல்லாமே கனியன் தோட்டத்தில் போட்ட காய்கறிகள். இப்போ கயலினியும் தோட்டம் வச்சுருக்கா, அவங்க தோட்டத்தில் என்னென்னலாம் போட்டிருக்காங்க பாருங்க. பாகற்காய், மிளகாய், தக்காளி, வாழைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், எலுமிச்சை, கத்தரிக்காய், புடலங்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறிகளும் இவங்க தோட்டத்துலையும் போட்டிருக்காங்க. ஆனால் சில காய்கறி காய்கறிகள் வந்து கனியன் தோட்டத்தில் இருக்கிறது கயலினி தோட்டத்தில் இருக்காது. அந்த மாதிரி காய்கறிகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடைமிளகாய் இல்லை, தேங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், இதெல்லாம் கயலினி தோட்டத்தில் இல்லாத காய்கறிகள். ஆனால் கனியன் தோட்டத்தில் இதெல்லாம் இருக்குது. அதை நம்ம இங்கேயும் இதையும் இதையும் பார்த்து மேட்ச் பண்ணி எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இவர்களின் புதிர்களுக்கு விடை உதவுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம தான் ஆன்சர் பண்ணணும். பாருங்க, வெட்டும் காய் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெட்டும் காய் எது? அப்போ என்ன சொல்லுவாங்க? கத்தரிக்காய். கத்தரியை வந்து வச்சு நம்ம வெட்டலாம்ல, கத்தரிக்கோல். இப்போ கத்தரிக்காய், வெட்டும் காய் எதுனா கத்தரிக்காய். அது மாதிரி இந்த பொண்ணு என்ன கேட்குறா? மழையில் நனையாத காய் எது? மழையில் நனையாத காய் எது? குடை மிளகாய். குடையை பிடிச்சிட்டே போகலாமா? குடை மிளகாய் இருந்தால் மழையில் நனைய முடியாது தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன புதிர்கள் கேட்டு நமக்குள்ளேயே விளையாண்டுக்கிறலாம். அடுத்து பாருங்க, அழைக்கும் எழுத்து உள்ள காய் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழைக்கும், நம்ம யாரையாவது கூப்பிடணும்னா எப்படி கூப்பிடுவோம்? வா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம்ல. அப்போ வா எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய காய் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழைக்காய். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, பெயரிலே பூ உள்ள காய் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூ, பூனாலே நம்ம என்ன காய்? பூசணிக்காய். பூன்ற ஸ்டார்டிங் எழுத்துலயே பூசணிக்காய்ன்னு வருதா? அப்போ பூசணிக்காய். சரிங்களா? அந்த மாதிரி நம்மளும் சில வார்த்தைகளை போட்டு விளையாடி பார்த்துக்கலாம். அடுத்து காய்கறிகளை விற்பவர் எவ்வாறு கூவி விற்பார் எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஏரியாவுக்கெல்லாம் வருவாங்க காய்கறிக்காரவங்களாம் வர்றாங்கல்ல, அவங்க எப்படியெல்லாம் விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காய் வாங்கலையோ காய், வாழைக்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், தக்காளி, அம்மா காய் வாங்கலையோ காய், அந்த மாதிரி கூவி கூவி விற்பாங்களா?
ஸோ அந்த மாதிரி நீங்களும் இங்கே எழுதிடணும். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு பிடித்த காய்கறி ஒன்றை வரைந்து அதை பற்றி எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே நான் கத்திரிக்காயை பற்றி நான் எழுதியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடித்த காய்கறிகளை வரைஞ்சி அதுக்கேற்ற பயன்களை இங்கே எழுதுங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் என்னென்ன பயன்கள்லாம் கொடுக்குறதுன்னா நம்மளோட நுரையீரலை சுத்தப்படுத்திக்கிறது. அதே மாதிரி கத்திரிக்காயில் புரதம், நார்ச்சத்து, கால்சியம் போன்ற நிறைய சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. அடுத்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு அளவை, நம்ம ரத்தம் ஓடுதல நம்ம உடம்புல அதில் இருக்கக்கூடிய கொழுப்போட அளவை வந்து கட்டுப்படுத்துக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து உதவுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறிகளையும் ஒவ்வொரு பயன்களை நமக்கு அளிக்குது. அதை பற்றி நீங்கள் எழுதிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், உலா வரும் செயற்கை உரிய சொல்ல எடுத்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில அதுக்கான குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. செய்திடும், பறந்திடும், உணர்ந்திடும், உதவிடும், எடுத்திடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில அந்த சொற்றொடர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வார்த்தைகளை போட்டு நம்ம எழுதணும். சிறகை விரித்து விண்ணில் என்ன செய்யும்? பறந்திடும். இந்த செயற்கைக்கோள் என்ன பண்ணும்? சிறகை விரித்து விண்ணில் பறந்திடும். அடுத்து விண்வெளி ஆய்வு செய்திடும். பறந்து என்ன செய்யும்? விண்வெளி ஆய்வு செய்திடும். அடுத்து பாருங்க, கோள்களை நிழற்படம் எடுத்திடும். கோள்களை நிழற்படம் எடுத்திடும். அடுத்து புயல் மழை வருவதை உணர்த்திடும். புயல் மழை வருவதை உணர்த்திடும். தகவல் தொடர்பில் உதவிடும். தகவல் தொடர்பில் உதவிடும். அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எதை போல் எது எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராக்கெட், நட்சத்திரம், கப்பல், வீடு, விமானம், அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய படங்கள் எதை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திமிங்கலம் பாருங்க, எதை மாதிரி இருக்கு? இந்த திமிங்கலம் பார்த்தாலே நமக்கு என்ன தெரியுது? கப்பல் மாதிரி இருக்கா? அப்ப கப்பல் போல திமிங்கலம். அடுத்து பாருங்க, இந்த சுறா மீன் இருக்கா? இந்த சுறா மீன் எந்த மாதிரி இருக்கு? விமானம் போல சுறா. இப்போ விமானம் மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கா அது. இந்த ஆமை எப்படி இருக்குன்னா வீடு போல ஆமை. இந்த ஆமை பார்த்தீங்கன்னா அந்த கூடு பார்த்தீங்கன்னாலே ஒரு வீடு ஷேப்ல இருக்கும். அடுத்து பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கம் எது மாதிரி இருக்குன்னா ராக்கெட் மாதிரி நல்லா ஹைட்டாக தானே இருக்கும் ராக்கெட்டும். இப்போ ராக்கெட் போல கலங்கரை விளக்கம். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டார் ஃபிஷ், அதாவது நட்சத்திர மீன் எது மாதிரி இருக்குன்னா நட்சத்திரம் போல மீன். இது நட்சத்திர மீன் தானே, பேரே நட்சத்திர மீன் தான். அது பார்க்கறதுக்கும் நட்சத்திரம் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? செயற்கைக்கோளுடன் தொடர்புடையதை கண்டுபிடிப்பேன். இங்கே உங்களுக்கு ஒரு வாக்கியம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து ஒரு வார்த்தையை எடுத்து நம்ம எழுதணும். இங்கே இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள்ல இருந்து நம்ம உருவாக்கணும். சரிங்களா? பூவில் மின்மினி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து என்ன எடுக்கிறேன்னா பூ மீ, இப்போ பூமி அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, கோலம் போட்டால், இதுல இருந்து கோ இல் கோல் அப்படின்னு எடுக்கலாம். அடுத்து புன்சை வயலில் புல், இதுல இருந்து என்ன எழுத எடுக்கலாம்னா பூ யா இல் புயல். அடுத்து பாருங்க, கனிந்த கனிகள் மனம் வீசும், இதுல இருந்து என்ன எடுக்கலாம்? க நி மா இம் கனிமம். அடுத்து பாருங்க, வியாழனன்று கண்மணி வெடி வெடித்து கழித்தாள், இதுல இருந்து என்ன எடுக்கலாம்னா வி இன் வே லி விண்வெளி. அந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த சொற்றொடரை வச்சு நம்ம சில சொற்களை உருவாக்கணும். அந்த சொற்கள் எது தொடர்புடையதாக இருக்கணும் அப்படின்னா செயற்கைக்கோளுடன் தொடர்புடையதாக இருக்கணும். சரிங்களா? நம்ம அந்த மாதிரி எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, பாடலை படிப்பேன் விடை அளிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்வெளி பயணத்தை பற்றின ஒரு சில பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின விடை அளிக்கலாமா? விண்வெளியில் பயணம் செய்தது எது அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கிற பாடல் படி சந்திராயன். அடுத்து சந்திராயன் எதை சந்திக்க சென்றது? எதை சந்திக்க? சந்திரன். வியாழனுக்கு செயற்கைக்கோள் அனுப்பினால் நீ என்ன பெயர் வைப்பாய்? இப்போ நம்ம நிலாவுக்கு செயற்கைக்கோள் அனுப்புனதுனால சந்திராயன் பெயர் வச்சிருக்காங்க. நம்ம வியாழனுக்கு அனுப்புனா என்ன பெயர் வைப்பா அப்படின்லாம் நான் வைப்பேன் ஒன்று வாயு மைந்தன் அப்படின்னு சொல்லி வைக்கலாம், இல்லை வெற்றியாளன் என்னன்னு சொல்லி வைக்கலாம், வெற்றியாளன். இந்த மாதிரி பெயர்கள்லாம் வியாழனுக்கு வைக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து அது வாயு கோள்ன்றதுனால நான் வாயு மைந்தன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு சொல்லி உங்கள் புக்கத்தில் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ். நம்ம உலா வரும் செயற்கைக்கோள் அந்த பாடலை படித்தோம்ல, அந்த பாடல்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாருங்க, பாடலில் இடம்பெற்ற ஒன்று கடலில் பயணம் செய்ய உதவும், அது எது? கடலில் பயணம் செய்ய எது உதவும்? கப்பல் தான். அடுத்து பாருங்க, பாடலின் தலைப்பு இடம்பெற்ற வரியை எடுத்து எழுதுக. உலா வரும் செயற்கைக்கோள் தானே, அந்த வரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள் அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. அந்த வரிகளை நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. அந்த பாடல் வரிகளில் முதல் எழுத்து எங்கெல்லாம் ஒன்று போல் இருக்கோ அந்த சொற்களை எடுத்து நம்ம எழுதணும். இங்கே பாருங்க, உலகம், உலா, உயரம், இதுல எல்லாம் இருக்கக்கூடிய முதல் எழுத்தெல்லாம் ஒன்று போல் இருக்கு. அதுக்கு அதே மாதிரி விண்வெளி, விண்ணில். இங்கே பாருங்க, தகவல், தட்பவெப்பம். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தொலைவில் இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் இடம்பெற்ற பாடல் வரியை எழுதுக. தொலை தொலைவில், இதுக்கு தொலைவில்னா ரொம்ப தூரம். அப்புறம் அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? அருகில். அருகில்னா பக்கத்தில். இப்போ அருகில் சுற்றும் கோள்களையும், இதுதான் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய பாடல் வரி. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்க, பாடலை தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு விலங்குகளும் எப்படி பாடுறாங்கன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, குயிலக்கா எப்படி பாடுறாங்க. குயிலே குயிலே உன் குரலைத்தான் நானும் பாட. அதே மாதிரி மீனே மீனே உன் துடுப்பைத்தான் நானும் நீந்த. அடுத்து மானே மானே உன் காலைத்தான் நானும் ஓட. அடுத்து கழுகு இருக்கா, கழுகே கழுகே உன் இறகைத்தான் நானும் பறக்க. அடுத்து பாருங்க, மயிலக்கா இருக்காங்களா, மயிலே மயிலே நம்ம எப்படி எழுதலாம்? உன் தொகைத்தான் நானும் விரிக்க. அடுத்து பாருங்க, கிளியே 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 உன் அழகு. இந்த அழகுனா மூக்குன்னு அர்த்தம். என்னது? மூக்கு. உன் அழகைத்தான் நானும் பேச. கிளி எவ்வளோ அழகாக பேசும், அதோட அழகை வச்சுதான் அது ரொம்ப அழகாக பேசும். ஸோ அதோட மூக்கைத்தான் நானும் பேச. அடுத்து பாருங்க, யானை என்ன பண்ணுது? யானையே யானையே உன் தும்பிக்கையைத்தான் நானும் நீரில் விளையாட. அடுத்து தவளை என்ன இருக்காங்களா? தவளையே தவளையே உன் கால்களைத்தான் நானும் தாவ. தவளை எப்படி வரும்? தத்தி தத்தி தாவி தாவி போகுமா? இப்போ நானும் தாவ. அந்த மாதிரி நம்மளும் எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, இங்கேயும் பாடலை தொடர்ந்து எழுதுவேன்னு தான் கொடுத்துருக்காங்க. கரும்பு எறும்பு ரெண்டுமே ரைமிங்காக இருக்குங்களா? ஒத்த ஓசையுடையதாக இருக்குங்களா? அதே மாதிரி நம்மளும் பாடல் எழுதலாமா? கடித்தால் இனிப்பது கரும்பு, கடினமாய் இருப்பது இரும்பு, நல்லவற்றை நாளும் விரும்பு, மொட்டுக்கு முன்பு அரும்பு, சிறிதாய் இருக்கும் துரும்பு, பாப்பா செய்தது குறும்பு, அதை பார்த்து சிரித்து சிரித்தது எறும்பு. இங்கே இருக்கக்கூடிய எறும்பு, நீயும் அதனை விரும்பு. அந்த மாதிரி நம்ம எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, இதுலையும் பாடலை தொடர்ந்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க. சித்தி வீட்டிற்கு வந்தாராம், சீனி மிட்டாய் கொடுத்தாராம். அத்தை வீட்டிற்கு வந்தாராம், ஆப்பம் செய்து கொடுத்தாராம். பெரியம்மா வீட்டிற்கு வந்தாராம், பேரிக்காய் வாங்கி கொடுத்தாராம். பாட்டி வீட்டிற்கு வந்தாராம், பால்கோவா செய்து கொடுத்தாராம். அப்பா அம்மா வந்ததுமே அனைவரும் சேர்ந்து உண்டோமே. அந்த மாதிரி பாடல் எழுதலாமா? ரொம்ப அழகா இருக்கு தானே? ஓகே, இந்த மாதிரி உங்களோட உறவினர்களும் வந்தால் உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க தானே? ஸோ அதை பற்றின ஒரு பாடல் தான் பார்த்தோம். அடுத்து நமக்கு ஒரு கதை பகுதி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த கதை பகுதியை படிச்சுட்டு கீழே இருக்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். நீங்கள் பாருங்கள், அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த வண்ணமிட்ட சொற்களை எடுத்து எழுதணும். இங்கே கோள், செயற்கை, அப்புறம் கொல்லலாம், தெரிந்து, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க மூலம். இதை வச்சு இதை ஒன்றிணைத்து ஒரு சொற்றொடரை நம்ம உருவாக்கணும். இங்கே பாருங்கள், இயற்கையின் வளங்களை நாம் எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா செயற்கைக்கோள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இங்கே எல்லா வார்த்தைகளும் இங்கே அந்த பிங்க் கலரில் வண்ணமிட்ட சொற்களாக நமக்கு இருக்குது. அதை எடுத்து நம்ம மேட்ச் பண்ணோம் அப்படின்னா, ஒன்றிணைச்சோம் அப்படின்னா செயற்கைக்கோள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதுதான் நமக்கு விடையாக வரும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், படிப்பேன் மின்னுவேன் இணைத்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, அதை படித்து பாருங்கள். கீழே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளையும் படித்து பாருங்கள். அதுலேருந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த ஓசையுடைய சொற்கள், இங்கே உறவு பெயர்கள் கேட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய சொற்களில் ஒத்த ஓசை எதெல்லாம் இருக்குன்னு எடுத்து நீங்கள் எழுதணும். நிறைய சொற்று சொற்கள் கொடுத்துருக்காங்க. நான் அதிலிருந்து சில சொற்களை எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்கள். கல், பல், பகல், கடல், பட்டம், கட்டம், நாங்கள், அவர்கள், காய், பாய், இதெல்லாம் ஒத்த ஓசையுடைய சொற்கள். அதே மாதிரி இந்த சைடு பாருங்க, உறவு பெயர்கள் கேட்டிருக்காங்க. இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய உறவு பெயர்கள்லாம் மாமா, தாத்தா, மகன், மகள், தாய், இந்த மாதிரி உறவு பெயர்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வன் பட்டம் பற்றி கொடுத்துருக்காங்க. வண்ணப்பட்டம், அழகான வண்ணப்பட்டம், என் அழகான வண்ணப்பட்டம். அடுத்து அம்மா பற்றி பாருங்க. அம்மா, அன்பான அம்மா, நம் அன்பான அம்மா. அடுத்து பார், பார், மரம் பார், உயரமான மரம் பார். அப்புறம் பாருங்க, வனம். வனம்னா காடு அப்படி அப்படின்னு அர்த்தம். வனம், அடர்ந்த வனம், மரங்கள் உள்ள அடர்ந்த வனம். அந்த மாதிரி படித்து நீங்களும் மகிழணும். அடுத்து படிப்பேன் சிறகடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்களா? அதாவது அடர்ந்த வனம் பற்றி ஒரு இதை கொடுத்துருக்காங்க, அதை படித்து நீங்கள் மகிழ்ந்துக்கோங்க. அடுத்து நானே செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் தான் செய்யணும். பாருங்கள், வயல் இச்சொல்லுக்குரிய வருணனை தொடரை தேர்ந்தெடுக்க. வருணனை பாருங்க, என்ன எழுதலாம்? ஆஹா பச்சை பசல் என்ற வயல். அடுத்து பாருங்க, சந்திராயன் மூன்று ஆய்வு செய்யும் துணைக்கோள் எது? எது? நிலவை தானே. அடுத்து விடைக்கேற்ற வினாவை கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? பறவை கப்பல் என்று அழைக்கப்படும் இது செயற்கைக்கோள் ஆகும். இப்போ பறவை கப்பல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி நம்ம வினாக்கள் கேட்கலாம். அடுத்து விடுபட்ட இடங்களுக்கான சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே டேஸ் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு உண்டான சரியான சொல் பாருங்க. டேஸ் பாதையில் டேஸ் வண்ண மிதிவண்டியில் டேஸ் செல்கிறார். எப்படி எழுதலாம்? குறுகலான பாதையில் சிவப்பு வண்ண மிதிவண்டியில் முதியவர் செல்கிறார். அந்த மாதிரி எழுதலாமா? அப்போ இது சரியானது. அடுத்து பாருங்க, கனிம வளம் கடல் வளம் இருப்பதை கண்டுபிடித்து நமக்கு தெரிவிப்பது எது? எது நமக்கு தெரிவிக்கும்? செயற்கைக்கோள். சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பாடலில் விடுபட்ட சொற்களை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, டேஸ் சுற்றி வந்துடுமே, உயர உயர பறந்துடுமே, டேஸ் இல்லா நற்பயனை எவருக்கும் தந்து விளங்கிடுமே. எப்படி எழுதலாம்? உலகை சுற்றி வந்துடுமே, எல்லையில்லா நற்பயனை, அந்த மாதிரி எழுதலாம். அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்து பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, பத்தியில் இடம்பெறும் வினாத்தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், இதுதான் இந்த பத்தியில வரக்கூடிய வினாத்தொடர். இங்கே இருக்கு பாருங்க, கண்ணா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய். அதே மாதிரி கண்ணன் நாய்க்குட்டியை என்ன செய்தான்? வீட்டிற்கு எடுத்து சென்றான். அடுத்து பாருங்க, பத்தியில் இடம்பெறும் வருணனை தொடர் எது அப்படின்னா, ஆஹா எவ்வளவு அழகான நாய்க்குட்டி, இதுதான். அடுத்து பாருங்க, இப்பத்தி உணர்த்தும் செய்தி என்ன? என்ன செய்தி உணர்த்துது? பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது. இங்க சொல்றாங்க பாருங்க, பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது, இதுதான் இந்த பத்தி உணர்த்தக்கூடிய செய்தி. நம்ம எந்த உயிருக்கும் எந்த ஒரு தீங்குமே செய்யக்கூடாது, அதுதான். அடுத்து பாருங்க, இந்த அண்ணா மளிகை கடை வச்சிருக்காங்க. நம்ம மளிகை கடையிலனா நம்ம சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம வாங்குவோம்ல, அதுதான். இங்கே நிறைய பொருட்கள் இருக்கு, அதுல இருந்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புவோமா அப்படின்ட்டு. மஞ்சள் மா, இந்த இடத்துல இன் சா இல். அடுத்து இஞ்சி இ இன் ஜி. அடுத்து பாருங்க, கா டு ஹு. அடுத்து மி லா கு, ஏ இன் நே இ எண்ணெய். அடுத்து பாருங்க, வழலை கட்டி வ ழ லை இ க இ டி. இங்க கருப்பட்டி க ரு இ ப இ டி கருப்பட்டி. அடுத்து உப்பு உ இப்பு உப்பு. இந்த மாதிரி அந்த விடுபட்ட எழுத்துக்களை அந்த மளிகை பொருட்களை வச்சு நம்ம எழுதியாச்சு.
அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். பாட்டி வடை செய்ய நினைக்கிறார், என்னென்ன பொருட்களை எல்லாம் வாங்குவார்? இப்போ உளுந்த வடையெல்லாம் நம்ம வீட்டில் மெது வடையெல்லாம் போடுவாங்கள்ல, அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. என்னென்ன பொருட்கள்? உளுந்து, மிளகு, எண்ணெய், வெங்காயம், மிளகாய், உப்பு. இந்த பொருட்கள்லாம் சேர்த்து என்ன பண்ணுவாங்க? மெதுவடை செய்வாங்க. அடுத்து பாருங்கள், இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ள உணவுப் பொருட்கள்லாம் எது? இறுதி எழுத்து பாருங்க, வெங்காயம், வெந்தயம். அடுத்து மிளகு, கடுகு, கருப்பட்டி, வழலைக்கட்டி, சீரகம், வெல்லம். இதெல்லாம் இறுதி எழுத்து ஒன்று போல் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். அடுத்து பட்டியலில் உள்ளவற்றை எவற்றை இந்த மளிகை கடையில் வாங்கலாம்? இந்த பட்டியலில் சில மளிகை பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறதுல நம்ம இந்த மளிகை கடையில் அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தம்பருப்பு இருக்குது, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பூண்டு, மிளகு, இஞ்சி, எண்ணெய், இதெல்லாம் இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அங்கே கடையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். அடுத்து பாருங்கள், கடைக்கு ஓர் அறிவிப்பு பலகை தயார் செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன மாதிரி அறிவிப்பு பலகை நம்ம தயார் செஞ்சுருக்கோம்? சுத்தமான சுகாதாரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் ஒரே கடையில் தரமாகவும் விலை குறைவாகவும் இருக்கும். அனைவரும் வாரீர், வாங்கி மகிழ்வீர். இப்போ நீங்கள் கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா முன்னாடி ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி வச்சுருப்பாங்களா? அதில் சில வாசகங்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அவங்க கடையை பற்றின சில வாசகங்கள் அதை தான் நம்மளும் எழுதி பார்த்துருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் எழுதி பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்த்தோம்? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், அதாவது ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸசைஸ் ஆக்டிவிட்டீஸையும் பார்த்தாச்சு. இன்னொரு கிளாஸில் வேற ஒரு லெசன் எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, இன்றைய கிளாஸ் முடிஞ்சிருச்சு. Okay, thank you students.